வீட்டில் சிக்கன் எடுத்தீங்கன்னா ஒரு டைம் இந்த மாதிரி டேஸ்டியான சிக்கன் சுக்கா ரெசிபி சிம்பிளாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, பரோட்டா, தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம்னு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்து ரெண்டு கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து நல்லா டார்க் ப்ரௌன் கலர் வர்ற அளவுக்கு வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் மாற்றி வெங்காயத்தை நல்லா இந்த அளவுக்கு வறுத்து வெளியே எடுத்துட்டு அரை கிலோ சிக்கனில் ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர், நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற ஆனியன், கொஞ்சமா கருவேப்பிலையை நறுக்கி சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸையும் சேர்த்து ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே சிக்கன்ல நல்லா மேரினேட் ஆகுற மாதிரி ஃபுல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு மணி நேரத்துல இருந்து ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் விட்டுருங்க. மினிமம் அரை மணி நேரமாவது ரெஸ்ட் விட்டுருங்க. நம்ம ஆனியன் ஃப்ரை பண்ண அதே பேன்ல அதே ஆயில்ல நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருக்கிற சிக்கனை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேம்ல வச்சு ஒரு செகண்ட் நல்லா கலந்துட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருந்த குண்டால ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதையும் சிக்கனோடவே சேர்த்து நல்லா கலந்துட்டு மீடியம் ஃப்ளேம்ல ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். மூடி ஓபன் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு பத்து நிமிஷம் மறுபடியும் விட்டுருவோம். கிரேவி மாதிரி இருக்கிறதெல்லாம் நல்லா சுண்டி சுக்கா ரெடியாகி வரணும். தேவைப்பட்டா உப்பு செக் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் எக்ஸ்ட்ராவா உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பத்து நிமிஷம் அப்படியே நல்லா இடையில இடையில கலந்து கலந்து விட்டுக்கலாம். அவ்வளவுதான், கிரேவி எல்லாம் நல்லா சுண்டி சிக்கன் சுக்கா நல்லா சுருண்டு வதங்கி வந்துருச்சு. அவ்வளவுதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான சிக்கன் சுக்கா சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. சிக்கனும் நல்லா சாஃப்டா வந்துருச்சு. கடைசியா நறுக்கின மல்லித்தலையை சேர்த்துட்டு கலந்து சுட சுட வச்சு சாப்பிட்டு பாருங்க. செம்ம டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா இந்த மெத்தட்ல ஒரு டைம் ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கடைசியா சிக்கன் சுக்கா செஞ்ச பாத்திரத்துல இருக்கிற அந்த கொஞ்சோண்ட கூட விடாம சாதத்தை போட்டு பெரட்டி எடுத்து சாப்பிட்டு பாருங்க. செம்ம அல்டிமேட்டா இருக்கும்.